Welcome back to Bala official. நம்ம பார்த்தீங்கன்னா வாக்கிங் போயிட்டுருக்கோம். ஏற்கனவே நான் ரேட்டு வீடியோ போட்டிருக்கேன், மூணாவது வீடியோ பாருங்கள். அந்த வீடியோ பார்க்கணுன்னா போய் பார்த்துங்க. நல்லா இங்கெல்லாம் இப்போ தான் வண்டி அடிச்சிருக்காங்க நாற்று நடுறதுக்கு. பார்த்தாலே தெரியுதா, இது ஃபுல்லாக நாற்று நடுறதுக்கு புரியுதா? பாருங்கள், விவோ பாருங்கள், ரெடி காட்டுறேன். வீடியோவுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுறது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகேவா? அப்படி இங்கே தான் இப்போ தான் இந்த செடியெலாம் பிடுங்கிட்டு, பருத்தி செடி இருக்கா, இந்த பருத்தி செடியெலாம் பிடுங்கிட்டு இப்போதைக்கு வண்டி அடித்து ரெண்டு சால் வச்சு அடிச்சிருக்காங்க. ஃபுல்லாகவே இப்போ தான் அடிச்சிருக்காங்க. 2 3 நாள் 3 நாள் ஆகுது அடித்து. தெளிவேற தான் இங்கே தெளிவேற தெளிச்சிருக்காங்க, தெளிவேற தெளிச்சிருக்காங்க. பாருங்கள், சூரியன் இப்போ தான் வராரு, என்ட்ரி கொடுக்க போகிறாரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நல்லா வெளிச்சமாயிடுவார். நான் டெய்லி நடக்கிற வீடியோ தான் அது. ஓகேவா? அதெல்லாம் அன்னைக்கு நான் காட்டல, இருப்போம் சும்மா வந்துருக்கும் அது. இப்போ அதை பிடுங்கிட்டு தெளிவாக தெளிச்சு ப்ராசஸ் போயிட்டுருக்கு. வண்டி அடிச்சிருக்காங்க, தலை தெரியும். இந்த பக்கமும் அப்படி தான் பாருங்க, ஃபுல்லாகவே அப்படி தான். தலை தெரியுதா? நடுவில் ரோடு, ரெண்டு பக்கமும் வயல். அது ஒரு வியூ சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு ஸ்லோவாக காட்டுறேன். ஸ்லோ ஆங்கிளில் நான் காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் புதுசாக இருந்தால் சேனலுக்கு. அப்படியே இந்த சூரியன் ஒளியும், அப்படியே இந்த நடுவில் ரோடு, இந்த இயற்கை அதுக்கு சொல்கிறதுக்கே வார்த்தை இல்லை. அதெல்லாம் நீங்கள் ஒரு இடத்துல போய் பார்த்து விசிட் பண்ணால் தான் உங்களுக்கு தெரியும். படி வில்லேஜில் யாராக இருக்கீங்களோ அவங்கெல்லாம் போய் பார்க்கலாம். சிட்டியில் உள்ளவங்க மேக்ஸிமம் வயல்வெளி இதெல்லாம் பார்க்க முடியாது. ஓகேவா? கிராமத்தில் உள்ளவங்க நிறைய பேர் பார்க்கலாம்.
சிட்டியில் என்கிட்ட தெரிஞ்சு இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன் வயல்வெளியெலாம். கிராமத்தில் தான் நிறைய வயல்வெளி இருக்குது. ஏரியா வந்து டெல்டா, இது டெல்டா மாவட்டம். தஞ்சை, திருவாரூர், நாகை, திருவாரூர் டிஸ்ட்ரிக்கு. பார்த்தீங்களா, தெளிச்சிருக்காங்க பாருங்க. அப்புறம் சின்னதாக இருக்குது, தெளிவாக தெரியுது, சின்னோண்டு தான். பாருங்க, அடுத்தது தெளிச்சு கதிரே வந்துட்டு. அன்னைக்கு நான் வீடியோ போடல. பார்த்தீங்களா, அதெல்லாம் கதிரே வந்துடுச்சு. தீபாவளிக்கு முடிஞ்சு அறுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் பச்சையாகணும். தொலை தெரியுதா? இன்னும் கொஞ்சோண்டு பச்சையாகணும். அந்த அது மாதிரி ஆகணும். எல்லாத்தையும் ஃபுல்லாக அறுத்துருவாங்க. ஃபுல்லாக அறுத்துட்டு அடுத்த ப்ராசஸில் ஆரம்பிச்சிருவாங்க. இன்னும் தீபாவளி முடிஞ்சு தான் அறுக்கிற மாதிரி இருக்கும் இந்த ஏரியாவில். சில பேர் பொங்கலுக்கு அறுப்பாங்க, அதுக்கு முன்னாடியே அறுப்பாங்க. சில பேர் தீபாவளிக்கே அறுத்துருவாங்க. கதிரை பொறுத்து இருக்குது, நெல்லை பொறுத்து இருக்குது எப்படி வருதுன்ட்டு. IR 20, IR 20 நல்ல நெல், சூப்பராக கண்டுருக்குங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த வியூவை. ஒரு நிமிஷம் அப்படியே காட்டுறேன். பார்த்தாலே தெரியுதா? ஃபுல்லாகவே IR 20 தான். இன்னும் பாதி வந்து கதிர் வரல. எல்லோ கலர் வந்தோன்னா லைட் வந்தோடனே அறுத்துருவாங்க. IR 20 இங்கே நல்ல விளைச்சல் வரும். ஓகேவா? நம்ம அடுத்தது போனீங்கன்னா அடுத்ததும் அதே தான். அடுத்து ஃபுல்லாகவும் அதே தான். அடுத்ததும் அதே IR 20 தான் விட்ருக்காங்க. ரெண்டும் ஒரே வயல் தான். அதனால தான் சொல்கிறேன். இங்கே பார்த்தா தான் அங்கேயும் பார்க்க போகிறீங்க, அதை பார்த்தா தான் அங்கேயும் இருக்கும். ஏன்னா ஒரே நெல் தான், ஒரே விரை தான். நல்லா சீக்கிரம் வந்துடும். போர் வசதி எல்லாமே இருக்குது இங்கே. அதனால் ஒன்றும் இதுக்கே தேவையில்ல. தெளிவர தெளித்தவங்களுக்கு இந்த வருஷம் மழை இல்லாமல் இருக்குது. அப்படியே இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா மழை இல்லைன்னா ஒன்றும், மழை பெஞ்சிச்சின்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் நான் சொல்கிறேன். மழை பெஞ்சிச்சின்னா வீணாக போயிடும் தெளித்ததும். நடவு செய்கிறதோட தெளிவர ஈஸியாக போயிடும். ரொம்ப நாள் எடுத்துக்க டைமும் லேட்டாக ஆகாது, சீக்கிரம் வந்துடும் தெளிவரம்னா. இது நடுறதுனா கொஞ்சம் லேட்டாகும். இதெல்லாம் தெளிவரை தான்.
ஆனால் தெளிவாக ஃபுல்லாக பார்த்தாலே தெரியும். ஆனால் நல்லாயிருக்கும். நெல் நல்லா கண்டோம். ஒரு 20, 25, 30, 40 மூட்டை கண்டோம். ஒரு ஏக்கரை பொறுத்து இருக்குது எவ்வளோ வயல். அது 200 குழியா, 100 குழியா, 150 குழியா, அதை பொறுத்து இருக்குது. பார்த்தீங்களா? நானும் நெல் நல்லா கண்டோம். 5000 20. நெல் வரத்துக்கு எவ்வளோ உழைப்பு தெரியுமா? ஒருத்தவங்களோட விவசாய உழைப்பு. அதனால் மேக்ஸிமம் யாரும் ஃபுட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க. சாப்பாடு விஷயத்தில் சாப்பிடாமையும் தொட்டை தூக்கி போடாதீங்க. ஃபுட்டை வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இது ஒரு அட்வைஸை நான் உங்களை கேட்டுக்கிறேன். ஓகேவா? இந்த வியூவை பார்க்குறதுக்கே காலையிலேயே எனக்கு ஒரு எக்ஸைட்டிங்காக இருக்குது. பாருங்க, இப்போ தான் நம்ம சூரியனே வந்துக்கிட்டு இருக்காரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார். இது நான் எத்தனை மணிக்கு இந்த வீடியோ ஷூட் பண்ணோன்னா 5:57க்கு, சாரி 5:47க்கு இந்த வீடியோ காலையில் ஷூட் பண்ணுறேன். இன்றைக்கி டைம் பார்த்திங்கன்னா 3ஆம் தேதி ஆகுது டேட்டு. டைம் 5:47 ஆகுது. காலையில் உங்களுக்கே நான் காட்டலான் இருக்கேன். ஏற்கனவே 2 வீடியோ போட்டிருக்கேன். அதுக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க. இதுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். எனக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இது மாதிரி நிறைய நிறைய வீடியோ வில்லேஜை பற்றி நான் உங்களுக்கு போடுறேன். நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சேனலாக பெல் பட்டன் ஆலில் போட்டுங்க. எனக்காக ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுக்கான கண்டென்ட்டாக நான் டெய்லி உங்களுக்காக வீடியோ போடுறேன். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, அடுத்த டாபிக் போயிடலாம். அடுத்து நம்ம இந்த பக்கம் வந்தோம்னா இந்த பக்கம் உங்களுக்கு ஏற்கனவே நான் காட்டியிருப்பேன் ஒரு வீடியோவில். ஏன்னா இந்த பக்கம் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா அது இதையும் தெளித்து வரும் தெளிவர தெளிச்சிருக்காங்க. ஏன்னா தண்ணி கரண்ட் போர் வந்துருக்கா, அந்த போர்லேருந்து கொஞ்சம் தண்ணியை அடிச்சு இறச்சி தண்ணி விட்டு வண்டி டிராக்டர் விட்டு 2 சால் அடிச்சிருக்காங்க. இந்த கரண்ட்டு போர்லேருந்து இது ரெண்டு இங்கே இங்கேயும் கனெக்ஷன் தண்ணி பைப் லைன் ஓடுறதுக்கு இது இருக்கு பாருங்கள். இதுலேருந்து ஓடி இப்படி வந்து அந்த இது இருக்கா, அவங்க சொல்லணும்னா மது கவனன்னு சொல்லுவாங்க. அந்த வரப்புலேருந்து வெட்டி விட்டா இந்த பக்கம் பாஸ் ஆகிடும் தண்ணி. ஒரு பக்கம் வச்சா போதும், இந்த பக்கம் பாஸ் ஆகிடும். அதனால தான் இந்த பக்கம் இப்போ தான் தெளிச்சிருக்காங்க, இன்னும் வரல, இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும். பார்த்தாலே தெரியுது, இந்த பக்கம் ஃபுல்லாக அப்படி தான். இந்த வியூவை பாருங்கள், நான் காட்டுறேன். இந்த வியூவை பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது. நடுவில் ரோடு, இந்த பக்கமும் வயல்வெளி. இவ்வளோ சூப்பரான ஒரு இது. பார்த்தீங்கன்னாலே தெரியும் இந்த வயல்வெளிகள்லாம். இந்த பக்கம் சும்மா தான் விட்டு வச்சுருக்காங்க, பார்த்தாலே தெரியுது. இந்த பக்கம் சும்மாவே வச்சுருக்காங்க, ஒன்றும் தெளிக்கலை. ஒரு வேப்ப மரம் இருக்குது பாருங்க. வேப்ப மரத்துலேருந்து இப்போ என்ட்ரி கொடுப்பார் சூரியன். இன்னும் கொஞ்ச நேரம் இருக்குது. இல்லை வச்சுக்காதீங்க, என் செல்லில் இவ்வளோ தான் குவாலிட்டி இருக்கும். நம்ம ஃபோனு கொஞ்சம் கம்மியான பட்ஜெட் ஃபோன் தான். அதனால் வில்லேஜெலாம் யாருக்கு பிடிக்கணும் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? பார்த்தீங்களா மரம் எவ்வளோ பெருசு வளர்ந்து கிடக்குன்னு. இதில் ஒரு பூ பூத்துருக்கு பாருங்கள், எப்படி அழகாக இருக்கா. இதில் ஒரு பூ பூத்துருக்கு. மற்றபடி இங்கே ஒன்றும் நான் ஏற்கனவே நிறைய 2 வீடியோ காட்டியிருப்பேன். ஏற்கனவே ஒரு வீடியோவில் காட்டியிருப்பேன் நான். அந்த வீடியோவிலேயே நல்லா தான் காட்டியிருப்பேன். சரி, இதெல்லாம் தெளிச்சிருக்காங்க, அதனால் உங்களுக்கு மறுபடியும் காட்டலான்ட்டு மறுபடியும் நான் காட்டுறேன். மறுபடியும் தண்ணியெல்லாம் நீக்கி விட்டு மறுபடியும் தெளிச்சிருப்பாங்க, வண்டி அடிச்சிருப்பாங்க. பார்த்தாலே தெரியுது அந்த வண்டி சக்கரம் போயிருக்கிறது, வீலு போயிருக்கிறது காட்டுது. காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே 2 சால் 3 சால் உழுவுவாங்க. மண் ஸ்ட்ராங் ஆகி விதை நல்லா ஸ்ட்ராங் ஆகிட்டு இது பண்ணி அதுக்கப்புறம் தான் தெளிப்பாங்க. அதனால் இந்த பாருங்க, பனை மரத்துக்கே பஞ்சம் இல்லை. எங்கெங்கேயோ முளைச்சி கிடக்குங்க பனை மரம். மரம் என்னங்க, வேறு ஒன்றுமே இல்லை. பனை மரம் தான் இங்கே நிறையா இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் பனை மரத்துக்கு இங்கே பஞ்சமே இல்லை. இந்த வியூவே அழகாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா வியூ தான் அழகாக இருக்கும். க்ளோஸ்அப்பில் பார்த்தாலே அருமையாக இருக்கும். க்ளோஸ்அப்பில் பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது வியூ. வண்டி போகிறதுனால ஒரு சத்தமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. காலையில் ரொம்ப வண்டி போகாது, அதனால தான் உங்களுக்கு காலையிலே நான் வந்து ஷூட் பண்ணுறேன். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ தான். எவ்வளோ ஒரு அழகான ஒரு இயற்கை. இதெல்லாம் தண்ணி முன்னாடி போணுச்சு, இப்போ வந்து மழை பெஞ்சிச்சு அன்றைக்கி. பாருங்க, தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டாங்க, வடிஞ்சிரும். கவனம் போட்டால் வடிஞ்சிரும். அன்றைக்கே நான் ஒரு வீடியோவில் போட்டிருப்பேன். இந்த வீடியோவுக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நினச்சி தான் போடுறேன். இந்த வீடியோவுக்கும் நல்லா சப்போர்ட் பண்ணுவீங்க, ஆதரவு கொடுங்க எனக்கு. ஓகேவா? இது மாதிரி நிறைய நிறைய வீடியோ உங்களுக்கு நான் போட்டுட்ருக்கேன், போடுவேன். அதனால் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக இருந்தால் உங்களுக்கு ஓகேவா? ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேவா? வில்லேஜ்லேருந்து பார்க்குறது காலையிலேயே பார்க்குறதுக்கு ஒரு எக்ஸைட்டாக இருக்குது. காலையிலேயே நான் வீடியோ எடுக்கிறேன். சிட்டியில் நம்ம என்ன வேணால் பார்க்கலாம், மாலு, ஷாப்பிங் மாலு எல்லாமே பார்க்கலாம். ஆனால் இதெல்லாம் பார்க்கணுன்னா நம்ம கிராமத்துக்கு தான் வந்தாகணும். ஓகேவா? சென்னையில் பொறுத்தவரை சென்னை, கோயம்புத்தூர் சிட்டி எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா நம்ம வில்லேஜ், இந்த வயல்வெளி இதெல்லாம் பார்க்கவே முடியாது. ஓகேவா? அங்கே வந்து ஃபுல்லாக சிட்டி இதுதான் இருக்கும், ஷாப்பிங் மாலு, காம்ப்ளெக்ஸ் இது மாதிரி தான் இருக்கும். நம்ம வில்லேஜில் தான் இது மாதிரி சைட் சீனு இதெல்லாம் நிறையா இருக்கும். ஃபோட்டோ ஷூட் இடம் எல்லாமே அவ்வளோ நல்லாயிருக்கும் வில்லேஜை பார்க்குறதுக்கு. பார்த்தீங்களா, இலைக்கே பஞ்சமே இல்லை.
இது வந்து பூசண இலைன்னு நினைக்கிறேன். இது வந்து சாப்பாடு இலை, உங்களுக்கே தெரியும். கோயிலில் சாப்பாடு கொடுத்தாங்கன்னா அந்த இலை தான் யூஸ் பண்ணுறது. அதை கழுவிட்டு சாப்பிட்டு. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிடுச்சு. நானும் வீட்டுக்கு கிளம்ப போகிறேன். புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஆல் பட்டனை ஆலில் போட்டுங்க. ஓகேவா? வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரணும்னா என்ன சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஒரு லைக் கொடுத்துருங்க. இன்னும் அழகாக காட்டுறோம் இருங்க, வியூ நல்லா காட்டிட்டு நம்ம வீடியோவை ஸ்டாப் பண்ணிடலாம். ஓகேவா? உங்களுக்காக வியூவை நல்லா காட்டுறோம் பாருங்கள். Okay guys, bye. Thank you all. Bye. புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Okay guys, bye.